நண்பர்களே, இன்று முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ராஜபக்ஷகளை கூண்டோடு அடைக்க அனுர அரசு கங்கணம் கட்டியிருக்கிறது என்று சமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியிருக்கின்றார் அனுரகுமார திசநாயக்கா மீது. விசாரணைக்கு அழைத்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ராஜபக்ஷக்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுகிறது என்று முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் ஊழல் செய்வார்கள், ஆனால் அவர்களை யாரும் தட்டி கேட்கக்கூடாது, அவர்களை யாரும் விசாரணைக்கு அழைக்கக்கூடாது. மக்களுடைய வரி பணத்தை ஊழல் செய்வார்கள், நாட்டை நாசமாக்குவார்கள், ஆனால் அவர்களை விசாரணைக்கு அழைத்தால் அனுரகுமார திசநாயக்கா கூண்டோடு ராஜபக்ஷக்களை அடைக்க கங்கணம் கட்டியிருக்கிறார் என்று குற்றம் சாட்டுவார்கள். ஆகவே மக்கள் இதனை மறந்து விட்டார்கள் என்று சமல் ராஜபக்ஷ நினைக்கிறார். ஆனால் அவ்வாறு அல்ல. நிச்சயமாக இவர்கள் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். சமல் ராஜபக்ஷ சிவப்பு துண்டை போட்டுவிட்டால் அவருக்குள்ளான எல்லா அதிகாரங்களும் அனுமதியும் கிடைத்துவிடும் என்று அவர் நினைக்க கூடாது. சமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என்று சில நாட்களுக்கு முன்னர் செய்திகள் வெளியாகி இருந்தன. தொடர்ச்சியாகவே இந்த விடயங்கள் பற்றி பேசப்பட்டு வருகிறது. அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது முழுமையாக ஆட்சியை, அரசாங்கத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு இந்த விஷயங்களை அவர்கள் செய்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் பொழுது திஸ்ஸ மகாராமையில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவல்களை சமல் ராஜபக்ஷ அளித்திருக்கிறார். அப்போ அவர் அளித்த இந்த தவறான தகவல்கள் சரி, விசாரணைக்கு அழைத்தால் அது அனுரகுமார திசநாயக்கா செய்யும் பிழை என்றுதான் சமல் ராஜபக்ஷ கோஷ்டியினர் தெரிவிக்கிறார்கள். இது இந்த அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய விஷயமே அல்ல. எவ்வளவு வாங்கியிருக்கிறார் என்று பாருங்கள். ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் கள்ள ரிசீட்டை காட்டி வாங்கியிருக்கிறார் சமல் ராஜபக்ஷ. இந்த மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் தான் சமல் ராஜபக்ஷ சொல்லுகின்றார் ஊடகவியலாளர்களுக்கு, நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. சரி, பரவாயில்ல, நீங்க விசாரணைக்கு வந்து இந்த விஷயங்களை சொல்லுங்க, அதற்கு பிறகு கோர்ட்ஸ் தானே தீர்மானிக்கும். இப்பொழுது அனுரகுமார திசநாயக்கா தீர்மானிப்பதில்லையே, கோர்ட்ஸ் தானே தீர்மானிக்கும். ஆகவே சமல் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, ஷிராணி பன் ராஜபக்ஷ, இந்த எல்லா ராஜபக்ஷக்களுக்கும் செய்த அநியாயங்களுக்கு விசாரணை வேண்டும். ஓகே, முடிவெடுப்பது நீதிமன்றம். எனவே நீங்கள் விசாரணைகளுக்கு வாருங்கள். ஆகவே நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை, நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். நிச்சயமாக நீங்கள் அர்ப்பணித்த அர்ப்பணிப்பு தான் இன்று வரை மீள முடியாமல் இருக்கிறது. வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. விலக வேண்டியதல்ல, உங்களை தூக்கி எறிந்தார்கள் மக்கள். இன்று இந்த அரசு எம்மை சிறையில் தள்ள படாத பாடுபடுகிறது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டு வருவோம் என்றும் சமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர் எதுவுமே தெரிவிக்கவில்லை. ஆகவே அவர் இப்பொழுது பதறுகிறார். எப்படியாவது தன்னை சிறையில் தள்ளிவிடுவார்கள் என்று பதறுகின்றார் என்று தற்பொழுது இலங்கையினுடைய பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அடுத்த விஷயம், சிறைச்சாலை தலைமையகமே சட்டவிரோதமாக செயல்பட்டது தொடர்பாக அனுரகுமார திசநாயக்க காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சமூகம் தொடர்பிலே பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்த நிலைமையில் இவ்வாறான துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெறுவது மிகப்பெரிய பிரச்சனையை இலங்கையில் உருவாக்குகிறது. ஆகவே ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் சேவையில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றார்கள். சிறைச்சாலை தலைமையகம் சட்டவிரோதமான முறையிலே கைதிகளை விடுவித்திருக்கிறது. சிறந்த மாற்றத்திற்கு அனைவரும் தயாராக வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அவர் எவ்வாறாவது தலைகீழாக நின்றாவது இந்த ஊழல் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், நாட்டை ஓரளவாவது முன்னேற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அடியெடுத்து வைக்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை அவரை கால் இடறி விழுத்தி விடுகிறது. அதில் முக்கியமாக இந்த பொது மன்னிப்பு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது தொடர்பாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். அனுராதபுரம் மிகிந்தல விகாரையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேசிய பொசன் உற்சவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது ஜனாதிபதி இந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றார். சமூகம் மற்றும் சமூகம் தொடர்பிலே பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் சேவையில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்கிறார்கள், இதுதான் உண்மை. சட்டவிரோதமான வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகத்தை தடுப்பது குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான பொறுப்பு. ஆனால் அந்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பாதாள உலக குழுக்களின் தலைவர்களுக்கு சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்கி இருக்கிறது என்று அனுரகுமார திசநாயக்கா வெளிப்படையாகவே குறிப்பிடுகின்றார். அப்ப களையெடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன ஜனாதிபதி அவர்களே. நிறுவனத்தின் பொறுப்பு மீறப்பட்டுள்ளது. சிறை கைதிகளுக்கு தேவையான வசதிகள் மற்றும் பாதுகாப்பை வழங்குவது சிறைச்சாலை தலைமையகத்தின் பொறுப்பு. ஆனால் அந்த திணைக்களம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்திருக்கிறது. மக்களுக்கு சேவையாற்றுகின்ற எல்லா நிறுவனங்களும் பிரச்சனைகள் நிறுவனங்களிலும் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. வீழ்ச்சி அடைந்துள்ள இந்த நிறுவன கட்டமைப்பை முதலிலே சீரமைக்க வேண்டும். சமூக கட்டமைப்பு முழுமையாகவே வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. சமூகம் மற்றும் சமூக கட்டமைப்பிலான நிறுவனங்களை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்று ஜனாதிபதி சொல்கின்றார். வரலாற்று சிறப்புகளை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தால் சமூகம் என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது. சமூக கட்டமைப்பிலே சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அவற்றை முறையாக அமுல்படுத்த வேண்டும். பழக்கத்தால் அடிமையான ஒரு விஷயத்தை சட்டங்களால் மாத்திரம் மாற்ற முடியாது. ஆகவே சிறந்த மாற்றத்திற்கு ஒவ்வொருவரும் தயாராக வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இப்பொழுது மிகவும் முக்கியமாக இலங்கையில் பேசப்படுகின்ற மற்றொரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு என்ற பெயர் போர்வையிலே சிறை கைதிகள் எழுபது பேர் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி தெரியுமா? ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற போர்வையில் எழுபது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். கைதிகள் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டமை தொடர்பில் பணி இடை நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல் தனியவை செவ்வாய்க்கிழமை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்பட்டார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு பெற்றமையை குறிக்கும் போலி ஆவணங்களை சமர்ப்பித்தார் என்று உப்புல் தனிய மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சமர்ப்பணங்களை முன்வைத்த பொழுது இந்த விடயங்களை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நத்தார் பண்டிகையின் பொழுது ஐம்பத்தி ஏழு கைதிகளும், கடந்த பிப்ரவரி நான்கு சுதந்திர தினத்தன்று பதினோரு கைதிகளும் தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத போதிலும் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆகவே இவர் எவ்வளவு தூரம் சட்டவிரோத கைதிகளோடு தொடர்பு பட்டிருக்கின்றார். பணம் மில்லியன் கணக்கில் புழங்குகின்றது. ஆகவே இதன் காரணத்தினால் தான் வேற என்ன இதுல சலுகைகளை பெறக்கூடியதாக இருக்கும்? பணம் தானே இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. சிறைச்சாலைக்குள்ள பணம் பணம் வேலை செய்கிறது, நீதிமன்றத்துல பணம் வேலை செய்கிறது, ஒவ்வொரு இடங்களிலும் பணம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்கு உள்ளே புகுந்து சுட்டு தள்ளுகின்றார்கள். ஆகவே இந்த பாதாள உலக கோஷ்டியினருக்கும் சிறைச்சாலை போலீஸ் நிர்வாகத்தினருக்கும் இடையிலான இந்த பண விநியோகத்தை முதலாவது அறுக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் இந்த நாடு ஓரளவு முன்னேறக்கூடியதாக இருக்கும். சிறைச்சாலை சரி, இந்த விஷயத்தை பார்ப்போம். வெசாக் பண்டிகையின் பொழுது இருபத்தி ஒன்பது சிறைகளிலிருந்து முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ரெண்டு பேர் இந்த விடுதலை செய்யறதுக்கு கையெழுத்து வைக்காதவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் சட்டவிரோதமாக. சிறைச்சாலைகள் சட்ட அமுலாக்க அமைப்புகளின் பெரும் தோல்வியை இந்த விஷயம் பிரதிபலிக்கிறது.
சட்டவிரோத நடைமுறைகள், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பண பிரவாகம் இது வேரூன்ற தொடங்கி இருக்கிறது சிறைச்சாலைக்குள். இவ்வாறான சட்டவிரோத வலையமைப்புகளை அகற்றுவதில் சட்டமா அதிபர் திணைக்களம் விசாரணை அதிகாரிகளை முன்னிலைப்படுத்த வேண்டும். நாடு முழுவதிலும் உள்ள மூத்த சிறை அதிகாரிகள், நிர்வாகிகளின் சொத்துக்கள், நிதி போன்ற விஷயங்கள் குறித்து தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல் தெனியவை இன்று விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மீண்டும் விசாரணை ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. கைதிகளுக்கான ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் பொழுது அனுமதியற்ற முறையில் சிலரை விடுதலை செய்த குற்றச்சாட்டில் உப்புல் தனிய கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கு மாறாக நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத கைதி ஒருவர் கடந்த வெசாக் பண்டிகையின் போது பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயம் பேசு பொருளானதை அடுத்து கடந்த ஆறாம் திகதி ஜனாதிபதியின் மூத்த மேலதிக செயலாளர் எழுத்துப்பூர்வமாக அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சிஐடி விசாரணைகளை தொடர்ந்து நடத்து நடத்தி கொண்டிருக்கிறது. துஷார உப்புல் தனியவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஜனாதிபதியினுடைய இந்த பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய கைதி ஒருவரை விடுதலை செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நீதி அமைச்சினாலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் பிரத்யேக விசாரணை நடத்தப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் தவிர்ந்த ஏனைய அதிகாரிகள் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாக இருக்கின்றார்களா என்ற சந்தேகமும் தற்பொழுது எழுகிறது. ஆகவே இலங்கையை ஓரளவு முன்னேற்றுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யோசித்தால் இந்த திணைக்களங்கள், போலீஸ் அமைப்புகள் அதற்கு முட்டுக்கட்டை போடுகின்றனவா என்ற கேள்வி எழுகிறது. பார்ப்போம் தொடர்ந்து இந்த விசாரணைகளின் முன்னேற்றங்களை. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.